நீண்ட காலத்திற்கு முன்பு ஒரு சிறிய கிராமத்தில் ராமு என்ற ஏழை விவசாயி வாழ்ந்து வந்தான். கடும் உழைப்பு இருந்தும் அவனது வயல் எப்போதும் வறட்சியால் பாதிக்கப்பட்டு மகசூல் குறைந்து கொண்டே இருந்தது. இதனால் ராமுவும் அவன் குடும்பமும் வறுமையில் வாடினர். ஒரு நாள் ராமு தனது நிலத்தில் களைகளை பிடுங்கிக் கொண்டிருந்த போது அங்கு ஒரு வயதான துறவி வந்தார். களைப்படைந்திருந்த ராமுவை பார்த்து துறவி அவனிடம் பேசத் தொடங்கினார். ராமு தனது கஷ்டங்களை துறவியிடம் சொல்லி அழுதான். துறவி அமைதியாக ராமுவின் கதையை கேட்டார். பின்னர் அவர் ராமுவிடம் ஒரு சிறிய விதையை கொடுத்து, இந்த விதையை உன் வயலின் நடுவில் விதை, தினமும் அதற்கு தண்ணீர் ஊற்று, எல்லாம் நல்லதாக நடக்கும் என்றார். ராமுவுக்கு அந்த சிறிய விதையை பார்த்ததும் நம்பிக்கை வரவில்லை. இவ்வளவு சிறிய விதை எப்படி தனது கஷ்டங்களை போக்கும் என்று அவன் நினைத்தான். ஆனாலும் துறவியின் வார்த்தைகளில் இருந்த நம்பிக்கையை உணர்ந்த அவன் அந்த விதையை வாங்கிச் சென்றான். துறவி சொன்னபடியே ராமு அந்த விதையை தனது வயலின் நடுவில் விதைத்து தினமும் தண்ணீர் ஊற்றினான். நாட்கள் சென்றன. மற்ற விவசாயிகள் தங்கள் நிலத்தில் விளைச்சல் இல்லாமையால் கவலைப்பட்டுக் கொண்டிருந்தனர். ஆனால் ராமுவின் வயலிலிருந்து ஒரு சிறிய செடி மெல்ல எட்டி பார்த்தது. ராமு ஆச்சரியப்பட்டான். அவன் தொடர்ந்து அந்த செடிக்கு தண்ணீர் ஊற்றி கவனித்து வந்தான். அந்த செடி மெல்ல மெல்ல வளரத் தொடங்கியது. மற்றவர்களின் வயல்கள் காய்ந்து போயிருந்தாலும் ராமுவின் வயலில் மட்டும் அந்த செடி பசுமையாக வளர்ந்து வந்தது. ஒரு நாள் அந்த செடியில் ஒரு அழகான மலர் பூத்தது. அந்த மலரை பார்க்கவே ராமுவுக்கு மனம் நிறைந்தது. அந்த மலர் சாதாரணமானதல்ல என்பதை அவன் உணர்ந்தான். சிறிது காலத்திலே அந்த மலர் ஒரு பெரிய காயாக மாறியது. அது ஒரு அதிசய காய். அந்த காயை ராமு அறுத்து பார்த்தபோது அதற்குள் நிறைய தங்க நாணயங்கள் இருந்தன. ராமுவின் வறுமை நீங்கியது. அவன் மகிழ்ச்சியில் திளைத்தான். ராமு அந்த துறவியை மீண்டும் சந்தித்தான். தனது நன்றியை தெரிவித்து அந்த அதிசய விதையின் மகிமையை பற்றி கூறினான். அதற்கு துறவி புன்னகைத்து, நான் உனக்கு கொடுத்தது ஒரு சாதாரண விதைதான் ராமு. ஆனால் நீ என் வார்த்தைகளை நம்பி உனது முயற்சியை கைவிடாமல் இருந்தாய். அந்த நம்பிக்கையும் முயற்சியும் தான் உனக்கு இந்த பலனை தந்தது. நம்பிக்கைதான் வாழ்க்கையின் மிகப்பெரிய விதை என்றார்.